அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். சிந்தனைக்கு சில மணித்துளிகள். குர்ஆனில் மூசா நபியை பார்த்து அல்லாஹ் ஒரு கேள்வி ஒன்று கேட்பான். மூசா நபி அவர்கள் காடுகளுக்கு சென்று ஆடு மேய்ப்பார்கள். கிட்டத்தட்ட எல்லா நபிமார்களும் ஆடு மாடுகளை மேய்த்திருக்கிறார்கள், ஒட்டகங்களை மேய்த்திருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னா, இந்த கால்நடைகளை கையாளுகின்ற பொழுது நிறைய பொறுமை தேவைப்படும். என்னமோ அல்லாஹ்வுடைய திட்டம் இப்படியாக கூட இருக்கலாம். பிற்காலத்தில் அவர்கள் மக்களை சென்று மக்களிடத்திலே களப்பணியாற்றுகின்ற பொழுது அவர்களுக்கு பொறுமையை உண்டாக்குவதற்காக இந்த பயிற்சி அல்லாஹ் கொடுத்திருக்கலாமோ என்னமோ தெரியலை. எல்லா நபிமார்களும் கால்நடைகளை மேய்த்திருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையில் ஒரு கைத்தடி வச்சுருப்பாங்க. பிற்காலத்தில் அது அபூர்வத்தை அதிசயத்தை நிகழ்த்தியது. ஒரு தடவை அல்லாஹ் கேட்கிறான், மூசாவே உங்களுடைய வலக்கரத்தில் என்ன? மூசா நபி அவர்கள் ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிச்சு, இறைவனிடத்திலே பேசுவதற்கு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னு ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லாமல் அப்படியே நீண்ட விளக்கமாக பதில் தருகிறார்கள். என் கையில் கம்பு இருக்கிறது, குச்சி இருக்கிறது, அத்த வக்கவு அலைஹா, அதை கொண்டு நான் கொஞ்சம் சாய்ந்து கொள்வேன், இடைத்தலைகளை பறித்து போடுவேன் என்றெல்லாம் நீண்ட விளக்கம் தராங்க. திரும்பவும் அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த கைத்தடியை கீழே போடுங்கள். அது சீரும் பாம்பாக மாறியது என்று வரலாறு பேசும். இதில் உளவியல் ரீதியான ஒரு பாடத்தை அல்லாஹ் உலக மக்களுக்கு நடத்துகிறான். மூசா நபி அவர்கள் அந்த கைத்தடியை வச்சு என்ன நினச்சாங்க? இது நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும்னு நினச்சாங்க. அதே கைத்தடி சீரும் பாம்பாக மாறிய பொழுது, இந்த கைத்தடி உமக்கு பயன் தரதாகவும் இருக்கும், உம்மை அச்சுறுத்தக்கூடியதாகவும் இருக்கும் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹ் கற்றுத்தருகிறான். இதன் மூலமாக இந்த உலக மக்களுக்கு என்ன செய்தி கிடைக்குதுன்னா, இந்த உலகத்தில் வெறும் பொருட்களை மட்டும் நீங்கள் இது எனக்கு பயனளிக்கும் அப்படின்னு நம்பாதீங்க.
ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் அந்த பொருள் உங்களுக்கு பாதகமாகவும் அமையக்கூடும். அல்லாஹ் நாடியானால் அதை எப்படியும் மாற்றுவான் என்ற பாடத்தை கற்றுத்தருகிறது. பல பெற்றோர்களை பார்க்குறோம், ஆண் பிள்ளைகள் மேலே அதிகமாக நம்பிக்கை வைத்திருப்பார்கள். என்னை கடைசி வரைக்கும் அவன் காப்பாற்றுவான் காப்பாற்றுவான்னு இறை நம்பிக்கையை விட்டு தங்களுடைய குழந்தைகள் மீது நம்பிக்கை வைப்பார்கள். கடைசியில் அது தோற்று போகும், தோற்று போகும். ஆம், இறைவன் மீது வைக்கப்படும் நம்பிக்கை மட்டும்தான் பயனளிக்கும் என்ற பாடத்தை இந்த சம்பவம் நமக்கு கற்றுத்தருகிறது. இறைவனை சார்ந்து வாழ்வோம், இறை நம்பிக்கையோடு வாழ்வோம், பல பயன்களை பெறுவோம்.